சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. சிம்ம ராசி அமைதியான தோற்றமும் அலட்டிக்காத இயல்பான மனநிலையும் மற்றவங்க கிட்ட அன்பும் செலுத்தக்கூடியவங்க. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு மட்டும்தாங்க பொருந்தும். சூப்பராக பொருத்தமாகுங்க. பார்க்கறதுக்கு என்னவோ இவங்கெல்லாம் ஒத்த ரூபாய் யாருக்கும் செலவு பண்ண மாட்டாங்க, இவங்கெல்லாம் யாருக்கும் கருணையே காட்ட மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு தோற்றம் இருந்தாலும் உள்ளுக்குள்ள தன்னோட உசுரையும் மற்றவங்களுக்காக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. தாய்க்கு நிகரான அன்பு வச்சிருக்கிறதுனால தான் மற்றவங்க எல்லாம் அவங்களுக்கு ஒரு தேவை, அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாவே சிம்மத்துக்கிட்ட ஓடி வருவாங்க. ஆனால் தன்னோட தேவை முடிஞ்சதுமே சிம்மத்தை ஒரு துச்சமாக நினச்சி போட்டுட்டு போயிடுவாங்க. இருந்தாலுமே அப்படி துச்சமாக போட்டுட்டு போனாலும் திரும்பவும் அவங்களே உதவின்னு கேட்குறப்ப அதை கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்காம திரும்பவும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. என்ன சிம்ம ராசிக்காரங்களே, நாங்கள் ஏமாளியா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களான்னு கேட்குறீங்களா? அப்படி இல்லைங்க. நல்லவங்க எல்லாருமே ஏமாளின்னு இந்த உலகம் சொல்லலாம். ஆனால் தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மட்டும்தான் அவங்களுடைய உன்னதமான படைப்புங்க நீங்கள். இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு எந்த நிலையிலையும் சுய கௌரவத்தை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, தலையே போனாலும் தன்மானத்துக்கு ஒரு பங்கம் அப்படின்னா போடா, தலையே போனாலும் போயிட்டு போகுது, நான் யாருக்கோ தலை வணங்க மாட்டேன்னு இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயல்பாட்டையும் துணிவோட தெளிவாக செஞ்சு முடிக்கக்கூடியவங்க. தயங்கவே மாட்டீங்க. எப்பவுமே ஒரு துடி துடிப்போட வாழ்க்கையை முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் குறிக்கோளாக வச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க. சதா நேரமும் அதீத சிந்தனையை மனசில் ஓடிக்கிட்டே இருந்தாலும் தன்னோட சிந்தனையில் கூட மற்றவங்களுக்கு எள்ளளவு கூட துரோகம் நினைக்காதவங்க. ஊரெல்லாம் இவங்களை நினைக்கலாம் ஏமாளின்னு, ஆனால் இவங்க விட்டு கொடுத்து வாழ்கிறது தெய்வத்துக்கும் இவங்களுக்கும் மட்டும்தாங்க தெரியும். இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட சிம்ம ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுங்க? சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம் கட்டாயம் இந்த விஷயங்கள்லாம் நடந்தே தீருங்க. சுக்கிரனோட பயிற்சியானது உங்களுக்கு தொடங்கிருச்சுங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஏகபோக வாழ்க்கையை வாழ போகிறீங்க. குருவினோட நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணம் பண்ணுறதுனால நீங்கள் எதிர்பார்த்த அமோகமான வாழ்க்கையும் வாழ போகிறீங்க. அப்படின்னா சகோதரர்கள்கிட்ட ஏதாவது ஒரு நல்லது செய்யணுங்கிற எண்ண ஓட்டங்கள் உங்கள் ஆழ் மனசில் கண்டிப்பாக விதைக்குங்க இந்த காலகட்டத்தில். அதே சமயத்தில் பயணங்களின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கிடைக்குங்க. ட்ராவல், அதாவது சிறுதூர பயணங்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதே சமயத்தில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மூணாம் இடம் அப்படிங்கிறது வியாபாரத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ வியாபாரத்தின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் இருக்குங்க. நல்லதாக, அதாவது சுக்கிரனும் குருவும் இணைஞ்சிருக்காங்க, லாபஸ்தானத்தில் இருக்காங்க, அதுவும் புதன் வீட்டில் இருக்காங்க. அப்போ புத்திசாலித்தனத்தோடு செயல்படக்கூடிய தன்மை இருக்குங்க. எந்த இடத்துல எதை பேசணும், எதை செய்யணும் அப்படிங்கிற அறிவுபூர்வமான காலகட்டத்தில் அழகாக அற்புதமாக இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைய போகுதுங்க. அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மனசு வந்து சஞ்சலப்படுங்க. மன ரீதியாக குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் செயல்படக்கூடிய விஷயங்களில் திருப்தி அடைவீங்க அப்படிங்கிறதுனால எந்த வித மாற்று கருத்துமே இதில் கிடையாதுங்க. புதிய புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களோட சில சண்டைகள் இருந்துச்சு இல்லைங்களா? உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு நிலத்துல பக்கத்தில் சின்ன சண்டைகள் கொடுத்திருந்த விஷயங்கள் இப்போ வந்து அது சால்வ் ஆயிரும். அது பெரிய பாதிப்பிலிருந்து அந்த விஷயத்தை அப்படியே நீங்கள் மறந்துடுவீங்க. அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்குதுங்க. பத்திரப்பதிவு நிச்சயமாக நடக்குங்க. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பதவி. அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. குருவோட உங்களுக்கு யோகாதிபதியோட சேர்ந்திருக்கிறாரு. அப்போது பத்திரப்பதிவு நடக்கக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு பெறுங்க. ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம், நிலம் வாங்கக்கூடிய யோகங்கள், அதே சமயத்தில் வீட்டை ஆல்ட்ரு பண்ணுறது, வீட்டை அழகாக மாற்றுறது இப்படிங்கிறது சுக்கிரன் அப்படிங்கிறது என்னங்க, அழகுபடுத்துறது. ஸோ இந்தமான விஷயங்கள் சிறப்பு பெறுங்க. இயற்கையிலேயே சிம்மராசி என்பர்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு அதிபதி தாங்க சுக்கிரன். அவர் போய் லாபஸ்தானத்தில் இருக்காரு. கலைத்துறையில் ஈடுபாடு இருக்கும். குறிப்பாக கலைத்துறையில் எந்த கலைத்துறையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும் அப்படின்னா மியூசிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. கதை, கட்டுரை, வசனம் இதெல்லாமே எழுதுவது உங்களுக்கு இயல்புங்க. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக அமையுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். இந்த மீடியாக்குள்ளே என்ட்ரி ஆகிறது, சின்ன திரை பெரிய திரை அப்படின்னு சொல்லக்கூடிய சினிமாவுக்குள்ளே என்ட்ரி ஆகிறது அல்லது மீடியாக்குள்ளே என்ட்ரி ஆகிறது, அங்கே பேசுகிறது, ஸோ இது எல்லாமே தன்னை விளம்பரப்படுத்தி கொள்வது. உங்களுடைய விளம்பரம் உங்களுடைய கம்பெனி விளம்பரமாக இருக்கலாங்க. அல்லது நீங்கள் இது வரைக்கும் வெளியில் தெரியாமல் இருந்தால் கூட இப்போது வெளியில் தரக்கூடிய தன்மை உங்களுக்கு சேரப்போகுதுங்க. இந்த மாதிரி தன்மையை வெளிக்கொண்டு வரக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பு பெறும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாங்க. 10ஆம் அதிபதி தாங்க சுக்கிரன். அவர் போய் லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. அப்போ லாபம் கொடுக்குமா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கொடுக்குங்க. எந்த தொழில் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்கள் எந்த தொழில் செஞ்சீங்கனாலும் இந்த காலகட்டத்தில் உயர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு ஆர்கனைசேஷனில் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு ஜாப்பில் இருக்கீங்க, உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடுங்க. ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அதை திறம்பட செஞ்சு முடிக்கக்கூடியவங்க. ஆளுமை திறன் வந்து மேம்படுத்தப்படுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பேரும் புகழும் கொடுக்கும். ஏன்னா 11ஆம் இடத்துல போய் சுக்கிரன் அமர போகிறார் இல்லையா, அப்போது அங்கே குருவோடு சேர்ந்திருக்கார் இல்லையா, உங்களுக்கு பெரிய மனிதர்களோட தொடர்புகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உருவாகுங்க.
இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலை இல்லாத சிம்மராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்குங்க. இந்த காலகட்டம் சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறமா நிச்சயமாக வேலை கிடைக்குங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. தொழிலில் கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்குங்க. இந்த காலகட்டம் தனலாபத்தை அடையக்கூடிய காலகட்டம். அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மை நடந்துக்கிட்டே தான் இருக்குங்க. நீங்கள் உங்கள் தகுதிக்கேற்ப செயல்படக்கூடிய விதத்துக்கேற்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக தாங்க இருக்கும். கடந்த காலத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த காலகட்டம் சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறமா சிறப்பு பெறக்கூடிய காலகட்டமாக மாறிடுங்க. இதை நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அப்படின்னா குரு அப்படிங்கிறது பெரும் பணக்காரன், சுக்கிரன் அப்படிங்கிறது கையிருப்பு பணக்காரன். இந்த ரெண்டு பணத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ஒன்று சேர்ந்து இருக்கும்போது பணம் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாங்க. ஆனால் ஒரு விஷயம், குரு சுக்கிரன் இணைந்திருக்கிற காரணத்தினால குரு ஒரு அணியாகவும் சுக்கிரன் ஒரு அணியாகவும் செயல்படுறாங்க. குரு அப்படிங்கிறது தேவர்களுக்கு குருங்க, சுக்கிரன் அப்படிங்கிறது அசுர குரு. இவங்க ரெண்டு பேருமே எதிர்த்தன்மை கொண்டவங்க அப்படிங்கிறதுனால உறவுகள் சார்ந்த விஷயங்களில் மட்டும், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த குரு சுக்கிர இணைவால் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுது அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உறவினர்கள் விஷயத்தில் கவனம் தேவை அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள், வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. ஆனாலும் இந்த சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டுருக்கிற காரணத்தினால மனசு மட்டும் பாதிக்குங்க. உங்களுக்கு புதிய விஷயங்கள் இருக்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணுங்க அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதுவும் குறிப்பாக சொல்ல போனீங்க அப்படின்னா மகா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். எந்த விஷயத்துலையுமே அலர்ட்டாக இருக்கணும். ஏன்னா மனம்தான் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சிக்கிக்கிட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் ஒரு தன்மையை கொடுக்குங்க. ஸோ இன்னும் கூடுதலாக பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படும், மற்றவங்களோட இருந்த விரோதம் மறையுதுங்க, நட்பு வட்டாரம் ஏற்படும், வீண் செலவுகள் குறையுதுங்க. நல்லதா கெட்டதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த மனநிலை வந்து இப்போ எல்லாமே சரியாயிரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்குங்க. தொழிலில் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு புது சாதுரியம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும், பண உயர்வு கிடைக்குங்க. சம்பள உயர்வு கிடைக்கும். மேலிடத்திலிருந்து கனிவான பார்வை விழுங்க. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். திருமண முயற்சிகள் எல்லாமே கைகூடுங்க. உறவினர்களோடு இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். குடும்பத்தில் பொன்னான தருணங்கள் நிகழும். பெண்களுக்கு மற்றவங்களோட இருந்து வந்த மன வருத்தம் நீங்கி நட்பு உண்டாகும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வெளியூர் வெளிநாடு பயணம் மூலமாக அலைச்சல் உண்டாகலாம். வீடு, வண்டி, வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி தொடர்பான பயணம் நேரிடலாங்க. இப்போ நம்ம நட்சத்திரத்தை பலனை பார்க்கலாங்க. அதில் மகா நட்சத்திரம் இந்த காலத்தில் எதிர்த்து செயல்படக்கூடியவங்க.
அடங்கி போவாங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. எதிர்பாலினவரோட நட்பும் அதிக மகிழ்ச்சியை உண்டாகும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்துக்க போகிறீங்க. வீண் செலவு, உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். அடுத்து பூர நட்சத்திரம், அதிர்ஷ்டங்கள் வந்து சேருங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்குங்க. கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் விரிவாக்கம் பற்றிய எண்ணங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். அடுத்தது உத்திர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்களோட நலனுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளோட தேவையை பூர்த்தி செய்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க. அவங்களுடைய மனதுக்கு மதிப்பு கொடுத்து இதமான விஷயங்களை செய்வீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோன்னா அருணாச்சலேஸ்வரரை வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். எதிலும் வெற்றி கிடைக்குங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சிம்ம ராசிக்கு இந்த பதிவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கலாங்க. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த சிம்ம ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. கால புருஷ சக்கரத்தில் அஞ்சாவது ராசியாக வலம் பெறக்கூடியது சிம்ம ராசி. உங்கள் ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சிம்ம ராசி அக்னி தத்துவம் கொண்ட ராசிங்க. சூரிய பகவான் உச்சம், சனி பகவான் நீச்சம். உங்களுடைய சின்னம் சிங்கம், நட்சத்திரம் மகம் பூரம், உத்திரட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம். சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோன்னா சிவப்பு மற்றும் ஆரஞ்சு. சிம்ம ராசிக்காரங்கன்னு சொன்னாலே அவங்க தலைமைத்துவம் மற்றும் தன்னம்பிக்கை கலந்த ராசின்னு தாங்க சொல்லணும். ஒரு இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல ஒரு தனி காந்த சக்தி மாதிரி அனைவரோட கவனத்தையும் ஈர்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. யார்கிட்டையும் விலகி நிற்க மாட்டாங்க. அதே மாதிரி தங்களோட மதிப்பையும் மரியாதையும் எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு மலை போல யாராவது நம்பிட்டாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கையை வச்சு அவங்களுக்கு தன்னோட உயிரையும் கொடுக்க தயங்க மாட்டாங்க. தன்னோட நண்பர்களுக்கும் தன்னுடைய குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே தன்னை சுற்றி இருக்கவங்களுக்குமே எப்பேற்பட்ட ஒரு சூழல்லையுமே பெரும் ஆதரவாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்க நம்பிக்கை வச்சவங்க இவங்களை ஏமாற்றணும்னு முயற்சி பண்ணாலும் இல்லை இவங்க நம்பிக்கையை உடைச்சாலும் அந்த உறவை உடனடியாக விட்டு விலகிட்டு போயிடுவாங்க. சிம்ம ராசிக்காரங்களோட பேச்சு எப்பவுமே உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருங்க. யாராவது மனசு சோர்வாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க கிட்ட போய் பேசுனதும் மனசுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை பிறக்குங்க.
நட்புன்னு வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் அவங்கள பாசத்தோடையும் அதே சமயத்தில் பொறுப்போடையும் நடத்துவாங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க அதை பெருமையோடு செய்யும் தன்னம்பிக்கை உடையவர்களாகவும் இருப்பாங்க. தலைமை தாங்கி வேலை செய்கிறதையே விரும்புவாங்க. கூட்டத்தை முன்ன கொண்டு செல்றதுக்கான திறமை இவங்க கிட்ட இருக்குங்க. ஆனால் சிம்ம ராசிக்காரங்க யாருமே மதிக்காமல் கட்டளை போடணும்னு நினச்சா, அடிப்பணியை வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா யாருமே ஏற்றுக்கவே முடியாதுங்க. குடும்பத்தில் அவங்க இருக்கிறதுல ஒரு பாதுகாப்பு உணர்வு அனைவருக்கும் இருக்குங்க. ஒரு வீட்டில் சிம்ம ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஒரு பாதுகாப்பு உணர்வு வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லா பாதுகாப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க வெளியில் பார்க்கறதுக்கு தான் தன்னம்பிக்கை நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க. ஆனாலும் உள்ளுக்குள்ளே சில நேரங்களில் யாராவது தங்களை உண்மையாக நேசிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஒருத்தவங்க இவங்களை நம்பிட்டாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கையை காப்பாற்றுறதுக்கு எதையும் செய்ய தயங்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த சிம்மராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படியோ போயிருச்சு, கடவுளேன்னு கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ள குமிறிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு 100க்கு 100% சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போறாருங்க. சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரியெல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு வழிகாட்ட போறாருங்க. வேல் துணை வருமா, மயில் துணை வருமா, அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் உங்களோட வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்துருக்காரு. என்னம்மா வாக்கு சொல்றியா அப்படின்னா அப்படிதான்னு வச்சுக்கோங்களேன். முருகப்பெருமானினோட அருளாசியினால நான் வாக்கு சொல்கிறேனே இருக்கட்டும், நான் சொல்கிறேன், என்னோட வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கட்டுமே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு அவரோட நாமத்தை சொல்லி உங்கள் மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினச்சிக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க, அவர்கிட்ட மனமுருகி வேண்டணுமா வேண்டுங்க. கண்ணீர் விடுவீங்களோ இல்லை கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறது அவர்கிட்ட வாய்விட்டு வேண்டுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யார் ஒருத்தர் முருகப்பெருமான் கிட்ட வாய்விட்டு வேண்டுறீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உங்க கூட துணையாக நின்று நிறைவேற்றி கொடுப்பாருங்க. முழுசாக நம்பணுங்க. எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோட ஒருத்தவங்க பக்தி பயத்தோட முருகப்பெருமானை அணுகுறீங்களோ உங்களுடைய கஷ்டங்கள் நிச்சயமாக அவர் போக்கிடுவார். அந்த வகையில் உங்களுக்கு நற்செய்தியோட இந்த வீடியோ பதிவை நான் கொண்டு வந்திருக்கேங்க. ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு மனசில் நினச்சிக்கோங்க. இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு உங்களுக்கு மிரண்டு போகிற மாதிரி இல்லைங்க, நீங்கள் மிரள போகிற அளவுக்கு சந்தோஷமான நாட்களாக இருக்க போகுது. அது என்ன ஏதுங்கிற நான் தெளிவாக சொல்லிடுறேங்க.
கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சூரிய பகவானை ராசி அதிபதியை வச்சிருக்கிறதுனாலையோ என்னவோ தெரியலங்க, அவர் எப்படி எரிஞ்சுக்கிட்டு இருக்காரோ அதே மாதிரி தான் உங்களை எரிச்சுக்கிட்டு உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு சிறப்பான நாட்களாக திகழ போகுதுங்க. அடப்போமா, அந்த பக்கம் வருஷம் முழுக்க இதோ அதோன்னு சொல்லிட்டு இருக்க பெருசாக என்ன மாற்றம் வந்துச்சு அப்படின்னு ஒரு சிலர் வந்து வருத்தப்படுவீங்க. அப்படி இல்லைங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. படிப்படியாக முன்னேற்றமாவது உங்களுக்கு கடவுள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. இருந்தாலுமே சொல்கிறேன், முழுசாக உங்கள் வாழ்க்கை நிலை மாறலை. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தாங்க பொறுப்பு. நம்ம வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே பொது பலன்களாக நிற்கிது. அதாவது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திர நட்சத்திரம் 3ஆம் பாதம், அதாவது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திர நட்சத்திரம் 3 பேருக்குமே பொருத்தமாகுங்க. இந்த நாட்கள் அப்படிங்கிறது நீங்கள் வருத்தப்படுற அளவுக்கு நிச்சயமாக இருக்காதுங்க. நல்ல விதத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு கிட்ட போகுது. பிள்ளைகளோட வழியில் நீங்கள் எதிர்பார்த்த சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. முக்கியமாக நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுது. பிறருக்கு உதவி செய்யறது மூலமாக உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. நீங்கள் ஆசைப்படுற பொருட்கள் எல்லாமே வாங்கி மகிழ போகிறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்க போகுது. உங்களுடைய மனக்கவலை அப்படிங்கிறது மாறப்போகுதுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலையிலிருந்து வேலை சுமை இருக்கு இல்லைங்களா, அது வந்து குறைய போகுது. வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. கொஞ்சம் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினச்சிங்கன்னா அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களாக இருக்க போகுது. மேலும் இந்த காலகட்டத்தில் சிவபெருமான வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்க காலம்ங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து நம்ம பார்த்தது சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு சுருக்கமான பலன்கள்ங்க. அதிலிருந்தே ஒரு தெளிவு கிடச்சிருக்கும், மனசுக்கு அமைதி கிடச்சிருக்கும், சந்தோஷம் உண்டாயிருக்கும். ஏதோ இந்த மாதமாவது நல்லா வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. ஒரு போட்டி பந்தயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட கடைசி நேரத்தில் கூட நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதே மாதிரி தாங்க இந்த வருஷத்தோட முடிவில் கூட உங்களுக்கு அடித்தளம் போட்டிருக்குங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அதில் வந்து நீங்கள் உயர்வு அடையிறதுக்கான வாய்ப்புகளை கடவுள் கொடுக்க போகிறாரு. இதை மனசார தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி தெய்வத்தோட அனுகிரகத்தை நாடி நம்ம எப்பவுமே போகணுங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக தெய்வத்தோட வழிபாடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு அனுகிரகம் கிடைக்குங்க. அவரோட அருளாசியினால் நல்ல ஒரு சிம்ம ராசிக்கு ஒரு தெம்பு கிடைச்சிருங்க. நமக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற அறிகுறியோட உங்கள் வாழ்க்கை இனி தொடங்க போகுதுங்க. உங்கள் ராசியில் எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்காங்க. நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்பட போகுது. உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். ஆனாலும் பணிச்சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யுங்க. சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாக இருப்பாங்க. சிலருக்கு வேலைகளில் இடமாற்றமும் ஊர் மாற்றமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கிறதோடு மட்டுமல்லாமல் லாபமும் படிப்படியாக உயருங்க. என்னதான் தொழில் ரீதியாக பார்க்குறப்ப லாபம் கிடைச்சாலோ சாதகமான அமைப்பு இருந்தாலும் முன்பின் தெரியாதவங்க கிட்ட பிஸ்னஸ் செய்யாதீங்க. அடுத்ததாக ஷேர் மூலம் ஆதாயம் வருங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட வாய்ப்புகள் கைகூடி வரும். வருமானம் அதிகரிக்கும், பாராட்டுகள் குவியும், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சிலர் வெளியூர் சென்று வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கூடுதல் கவனம் எடுத்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பொழுதுபோக்குகளை குறைச்சிக்கிட்டு ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய பாடங்களை கூர்ந்து கவனித்து படிச்சிங்க அப்படின்னா எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாகும். அடுத்தது பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை ஆட்சி செய்யக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இதை நீங்கள் எப்படி சரி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா பொறுமையை கடைபிடிக்கிறது மட்டும்தாங்க நல்லது. வாழ்க்கை துணை வழியிலும் சில போராட்டங்களை சந்திக்க நேரிடும். அதையும் சமாளிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா விட்டு கொடுத்து போகிறதும் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் நல்லது. இதை தொடர்ந்து வேலைக்கு போகக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படிங்கிறது கூடுதலாக இருந்தாலும் அந்த வேலை சுமை அப்படிங்கிறது உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பேரையும் புகழையும் பெற்று தரப்போகுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை வாழ போலீங்க. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் உண்டாகும். உங்களை அலட்சியமாக பார்த்தவங்க மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுதுங்க. செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர்